எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
பொன்சேகா மீது கொலை முயற்சி வழக்கில் சிக்கிய முன்னாள் போராளிகள். இன்று முதல் தொலைபேசிகளுக்கான புதிய தடை. வாகன இறக்குமதிக்கு இன்று முதல் அனுமதி. துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு இந்திய மீனவர்கள் காயம். இந்திய வெளிவிவகார அமைச்சு கடும் எதிர்ப்பு. அமெரிக்க உணவுப் பொருட்களை புறக்கணிக்குமாறு கனடாவில் கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீதான கொலை முயற்சிக்கு உதவிய குற்றச்சாட்டில் மூன்று முன்னாள் போராளிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த மூவருக்கும் எதிராக இருநூற்றி முப்பது குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்னம் மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மொரிஸ் எனப்படும் செல்வராசா கிருபாகரன், சண்முகலிங்கம் சூரியகுமார் மற்றும் தனுஷ் என்ற தம்பையா பிரகாஷ் ஆகிய மூவருக்கு எதிராகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான சாட்சியங்கள் வழக்கு விசாரணை சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க தலைமையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வழக்கு விசாரணை நாளைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொழும்பு ராணுவ தலைமையகத்தில் அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவரின் மெய் பாதுகாவலர்கள் மூவர் கொல்லப்பட்டனர். குறித்த தாக்குதலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் செல்வராசா கிருபாகரன், சண்முகலிங்கம் சூரியகுமார் மற்றும் தம்பையா பிரகாஷ் ஆகியோருக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் சர்வதேச தொலைபேசி உபகரண அடையாள எண் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட இலத்திரனியல் சாதனங்கள் இயங்குவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஏர்வேஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். கையடக்க தொலைபேசிகள், கம்பி தொடர்பற்ற வலையமைப்புகள், ட்ரோன்கள், ரேடார் உட்பட ரேடியோ அலைகளின் பிற உபகரணங்கள் மற்றும் பல்வேறு தொழில்துறை மற்றும் மருத்துவ பயன்பாடு உள்ளிட்ட இலத்திரனியல் சாதனங்களை சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்வதன் மூலம் முறையான அனுமதியை பெற முடியும். இதன் மூலம் சான்றளிக்கப்பட்ட இலத்திரனியல் சாதனங்களை பயனாளர்களுக்கு வழங்குவது ஆணைக்குழுவின் நோக்கமாகும் என்றும் அவர் கூறினார். அத்துடன் பதினைந்து இலக்க சர்வதேச கையடக்க உபகரண அடையாளம் என்பது ஒவ்வொரு தொலைபேசிக்கும் வழங்கப்படும் தனித்துவமான எண் என்றும் அவர் கூறினார். அத்துடன் கையடக்க தொலைபேசியின் I M E I எண்ணை பின்வரும் வடிவத்தில் ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பதுக்கு எஸ் எம் எஸ், அதாவது இடைவெளி விட்டு I M E I இடைவெளி பதினைந்து இலக்க I M E I எண் அனுப்புவதன் மூலம் சரிபார்க்கலாம் என்றும் அவர் கூறினார்.
வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இன்று முதல் பல வகைகளை செய்த வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி லொரிகள், பேருந்துகள், வேன்கள் மற்றும் டபுள் ஹெப் வண்டிகளை இறக்குமதி செய்ய வாய்ப்புள்ளதாக அதன் செயலாளர் அருஷ் ரொட்ராகோ தெரிவித்துள்ளார். அதே சமயம் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விற்பனை விலையை இன்னும் அறிவிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். வாகனங்களை இறக்குமதி செய்ய சந்தர்ப்பம் வழங்கியமைக்காக அரசாங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் வைத்து பதிமூன்று இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்திற்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுடில்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை அழைத்து கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரமும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் கேள்வி எழுப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாழ்வாதார கவலைகளை கருத்தில் கொண்டு கடற்தொழிலாளர்கள் பிரச்சினையை மனிதாபிமான ரீதியாக கையாள வேண்டும் என்று இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் பலத்தை பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ளத்தக்க விடயமில்லை என்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இரு நாட்டு அரசாங்கங்களுக்கும் இடையான புரிதல் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களின் நிலைமை ஆபத்தாக இல்லை என்று யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க உணவுப் பொருட்களை புறக்கணிக்குமாறு கனேடிய நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்க அரசாங்கம் கனேடிய ஏற்றுமதிகளுக்கு வரி விதிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்வாறு விடுக்கப்பட்ட எச்சரிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கனேடிய நுகர்வோர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். அமெரிக்க உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் வாடிக்கையாளர்கள் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை அவற்றை கொள்வனவு செய்வது குறித்து யோசிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு உணவுப் பண்டங்களின் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டு அவற்றை புறக்கணிக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் முதலாம் தேதி தொடக்கம் கனடிய ஏற்றுமதிகள் மீது இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொன்சேகா மீது கொலை முயற்சி வழக்கில் சிக்கிய முன்னாள் போராளிகள். இன்று முதல் தொலைபேசிகளுக்கான புதிய தடை. வாகன இறக்குமதிக்கு இன்று முதல் அனுமதி. துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு இந்திய மீனவர்கள் காயம். இந்திய வெளிவிவகார அமைச்சு கடும் எதிர்ப்பு. அமெரிக்க உணவுப் பொருட்களை புறக்கணிக்குமாறு கனடாவில் கோரிக்கை.